நேற்றும் நான் இதை பேசினோம். பட்டு அதே விஷயம் வேறொரு செய்திக்காக என்றும் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறோம். தமிழகத்துடைய துணை முதல்வர், மூன்றாம் கலைஞர் என்று பாராட்டப்படக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள் விழான்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படி தான் தெரியுது. அந்த விழாவில் வந்து நேரிலே கலந்து கொண்டு அவருக்கு வாழ்த்து சொல்வதற்காக திமுக கூட்டணியிலே இருக்கக்கூடிய விசிகாவை எப்படி ட்ரீட் பண்ணுவாங்கன்னு தெரியும். அந்த விசிகாவுடைய எம்எல்ஏ, ஏன்னா அவர்தே சொல்றார், நான் தான் எம்எல்ஏ, நான் தான் எம்எல்ஏன்னு. SS Balaji தான் எம்எல்ஏ எம்எல்ஏன்னு அவர் சொல்றாரு. ஆனால் அந்த அதிகாரிகளுக்கும் போலீஸாருக்கும் பாவம் இவர் எம்எல்ஏவானே தெரியல. இது வந்து அங்கே வந்து அவரோடு கூட வந்த விசிகா தொண்டர்களுக்கு ரொம்ப அவமானமாக போயிடுச்சு. இருந்தாலும் வேற வழி இல்லாமல் இவங்களும் கத்துறாங்க, ஏங்க அவர் எம்எல்ஏங்க எம்எல்ஏங்கன்னு சொல்றாரு. இந்த வீடியோ சமூக வலைதளங்க வைரலாக போயிட்டு இருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நீங்கள் அவமானமாக போயிடுச்சுன்னா அவங்க எங்கேயுமே சொல்லலையே. இப்போ உங்களுக்கு, எனக்கு, பார்க்குறவங்களுக்கு, பார்க்குற பல பேருக்கு, தேசியவாதிகளுக்கு, உண்மையான பட்டியலினத்தின் மேலே உண்மையாக அக்கறை இருக்கிறவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் அவமானமாக இருக்கும். அது அவங்க விடுதலை சிறுத்தைங்கிறது ஒரு கட்ட பஞ்சாயத்து கட்சி, விடுதலை சிறுத்தைங்கிறது ஒரு நாடக காதல் கோஷ்டி. அவங்க வந்து சம்பாதிக்கிறதுக்காக பார்க்குறாங்க. சம்பாதிக்கிறதுங்கிறதே ஒரு அயோக்கியத்தனமான கேவலமான கேடுகட்ட வார்த்தை. மக்கள் சொத்தை திருடுறதுக்கு பேர் நம்ம ஊரில் தான் கொள்ளடிக்கிறதுன்னு ஒரு நாகரிக வார்த்தை பூசு மூலம் பூசுறாங்க. அந்த நாடக காதல் கோஷ்டி, கட்ட பஞ்சாயத்து கட்சி, அது வந்து சரக்கு மிடுக்கு கும்பல். அவங்க இது ரொம்ப பெருமையாக நினச்சிப்பாங்க. பார்த்தீங்களா, நாம் எல்லா வீடியோலையும் வந்திருக்கோம், இன்னைக்கு நம்ம வந்து இப்படியாவது நம்ம போய் முண்டி அடிச்சுக்கிட்டு அவர் அந்த பாலாஜியோட அவங்க மனைவி தான் நினைக்கிறேன், அவங்க டாக்டர் ஷர்மிளா. ஏன்னா பாலாஜின்னு எனக்கு ஃபஸ்ட்டு புரியல. அப்புறம் அந்த வீடியோ பார்க்கும்போது யாரோ சொன்னாங்க, இவர் தாங்க பாலாஜின்னு, திருப்பூர் ஒரு தனி தொகுதி இல்லைங்க, அது இந்த தொகுதி, பொது தொகுதியில் நின்னவர் அப்படின்னோன்னா, அப்படியா அப்படின்னோடனே இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னொன்னே, இல்லைங்க டாக்டர் ஷர்மிளாவோட வீட்டுக்காரரு அப்படின்னாங்க.
பொது தொகுதி.
அவன் ஷர்மிளாவை தமிழ்நாடு முழுக்க எல்லாருக்கும் ஓரளவுக்கு அறிமுகம் உள்ளவங்க. அதில் வந்து இவர் போய் அங்கே என்னட்டு நான் தான் எம்எல்ஏ, நான் தான் எம்எல்ஏ. ஆனானப்பட்ட திருமாவளவனுக்கு பிளாஸ்டிக் சேர் கொடுத்த கும்பலுங்க திமுகங்கிறது. இவங்களை எங்கே வைக்கணுமோ, அதாவது உடனே சில நெறியாளர்கள், சில தொலைக்காட்சி,
இல்லை, நீங்கள் வந்து விசிகாவை ரொம்ப எவ்வளோ பேசுறீங்க. ஏன்னா அவரை உள்ளே அழைச்சிட்டு வந்து அவரை பிளாஸ்டிக் சேர் கொடுப்பாங்க, இவரை வெளியிலே உள்ள நிற்க வைக்கிறாங்க அப்படிங்கிறது மாதிரி ரொம்ப.
அதாவதுங்க அந்த கட்ட பஞ்சாயத்து கோஷ்டிக்கு, நாடக காதல் கோஷ்டிக்கு என்ன மரியாதை கொடுக்கணும்னு திமுக வந்து ஒரு விதத்தில் நம்ம இதில் பல விஷயங்கள்ல நம்ம திமுக விமர்சிச்சா கூட இந்த மாதிரி சின்ன விஷயங்கள்ல எங்கே வைக்கணும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குல்ல. இதே பாருங்க, நாம் எல் முருகனை மத்திய அமைச்சராக்கிறோம், டாக்டர் கிருபாநிதியை மாநில தலைவராக்கினோம். நம்ம அதே மாதிரி நம்ம பல்வேறு இவர் டாக்டர் SP Saravanan Thanjavur Tamil பல்கலைக்கழகத்தில் ரிஜிஸ்டராக இருந்தவர், அவருக்கு வந்து காட்டுமன்னாருடைய சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு கொடுத்து மாநில துணைத் தலைவராக வச்சிருந்து, அதுக்கப்புறம் அவர் FCIயில் கூட டைரக்டராக கூட பாரதிய ஜனதா கட்சி வச்சிருக்கு. அதான் பட்டியலின சகோதரர்கள் மா வெங்கடேசன் இப்போ வந்து கர்மச்சார் கமிட்டியோட துப்புரவு தொழிலாளர் இதுக்கு சங்க தேசிய சேர்மனாகவும் இருக்கார். இந்த மாதிரி பாரதிய ஜனதா கட்சி
பிரசிடென்ட்டே இருக்காங்க திரௌபதி முர்மு.
திரௌபதி முர்மு இருக்காங்க. நான் தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்து மட்டும் சொல்றேன், நான் தமிழ்நாட்டை விட்டு வெளியில போகாம திருமாவளவனை கம்பேர் பண்ணும்போதுங்க, அரியலூர் மாவட்டத்தில் சொன்னா கூட போதும், அதை தாண்டி கூட நம்ம அவருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டியதில்லை. பட் ஸ்டில் அவர் ஒரு எலெக்டட் எம்பி, போனவர் ஒரு எம்எல்ஏ, அவர் இவங்களுடைய புருஷங்கிற காரணத்தினால நம்ம கொஞ்சம் அவரை பற்றி பேசுகிறோம் இல்லைங்களா? அதனால ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்காக சொல்லும்போது நம்ம இதை சொல்ல வேண்டியதாக இருக்குது. அந்த மாதிரி பட்டியலின சகோதரர்களை கௌரவமாக நடத்துகிற பாரதிய ஜனதா கட்சி எங்க, கேவலமாக நடத்துகிற திமுக எங்க அப்படின்னா அதுக்கு திமுகலேயே என்ன அதுக்கு வியாக்கியானம் வரும்னு நான் எதிர்பார்க்குறேன்னா, இவங்க வந்து ஒரு அடியாள் வேலை நமக்கு பார்க்குறாங்க. இவங்க வந்து ரெண்டாவது வந்து புழுவை குத்தினா கூட நெளியுங்க. ஆனால் திருமாவளவன் வந்து ஒரு புழு அளவுக்காவது எதிர்ப்பு தெரிவிக்கிறவரா அப்படின்னு சந்தேகத்தை என் நண்பர் ஒருத்தர் கேட்டார். சொன்னா இதை யாராவது விடுதலை சிறுத்தையில தான் கேட்கணும் அப்படின்னா, ஏன்பா அப்படி கேட்குற அப்படின்னதுக்கு அவர் சொன்னார், 2019 பாராளுமன்ற தேர்தலா 21 சட்டமன்ற தேர்தலான்னு ஞாபகம் இல்லை, பட்டுக்கோட்டையில கூட்டணி கட்சி கொடி திமுக காங்கிரஸ் கட்சி கொடியெல்லாம் கட்டி இருக்கும்போது பஸ் மேல ஏறி ஒரு ஆளு பஸ்ஸை ரிவர்ஸ்ல எடுக்க சொல்லி அந்த விசிகா கொடியை மட்டும் கட்டுவாங்க. பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், சமூக வலைதளத்திலையும் வந்தது.
ஆமாம், அதே மாதிரி வேலூர் இடைத்தேர்தலில் அதாவது கதிர் ஆனந்தது இவரை பிரச்சாரத்துக்கே வர வேண்டாம்னு சொல்லு
தன் வரவேண்டான்னு சொல்லி இது பண்ணாங்க. வால் ரைட்டிங்லேயே அவர் பேரை தவிர்த்தாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து விடுதலை சிறுத்தையை வந்து அவங்க சிறுமைப்படுத்தும் வேலையை திமுக மிக தெளிவாக செய்யுது.
பேர் தான் அவங்களுக்கு சிறுத்தை என்ன கட்சியில் இருக்கிறதுல அவங்கள ரொம்ப
பூனைக்குட்டி மாதிரி அவங்கள வச்சு அந்த பெட் அனிமல் வளர்க்குற மாதிரி அவங்கள வச்சிருக்காங்க. எல்லாத்துக்கும் உச்சமா அரகண்டின் ஆணவத்தின் உச்சமா RS Bharathi வந்து நாங்கள் பட்டியலின சமுதாயத்துக்கு வந்து நீதிபதி பதவி போட்ட பிச்சை அப்படின்னார். நீதிபதியை ஒரு கட்சி எப்படி கொடுக்க முடியும்? அதுக்காக இதுவே இருக்கு, அந்த ஜட்ஜஸை எலெக்ட் பண்றதுக்காக அவங்களுக்கு கொலிஜியம் இருக்கு, சீனியாரிட்டி இருக்கு, தகுதியின் அடிப்படையில் தான் அவர் அந்த ஜட்ஜும் வரதராஜன் நினைக்கிறேன், அவரும் தகுதியின் அடிப்படையில். இன்ஃபேக்ட் மா வெங்கடேசன் தான் அதை பற்றி சொல்லும்போது திமுக வேணும்னே டிலே பண்ணிச்சு, வரதராஜன் 10 வருஷம் முன்னாடி நீதிபதி ஆயிருக்க வேண்டியதை தடுத்தது தடைக்கல்லாக பாறாங்கல்லாக இடைக்கல்லாக இருந்தது இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தான் மா வெங்கடேசனும் அதை பதிவு செஞ்சிருக்காரு. ஆனா அந்த RS பாரதியை பட்டியலினத்துக்கு நாங்க பிச்சை போட்டோம்னு சொன்ன RS பாரதியை மது ஒழிப்பு போராட்டம், அது என்ன மாதிரி மது ஒழிப்பு, அதுவும் வந்து பயங்கரமா இவர் ஏதோ மாவீரன் மாதிரியும் சதாம் ஹுசேன் பிரபாகரன் ரேஞ்சில் இவருக்கு ஒரு பில்டப் இங்க இருக்கிறவங்கெல்லாம். அவர் வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்த போறாரு, அந்த மாநாட்டுக்கு வந்து அதிமுகலேருந்து கூப்பிட்டுருக்காரு, விஜய் வருவாரா, இப்படிலாம் இவங்க இதுக்கான ஒரு வேலையை செய்யக்கூடியவங்கெல்லாம் செய்யும் போது ஒன்றுமே பண்ணல. அதாவது ரொம்ப அதை வந்து திமுக வந்து சில விஷயங்களை நம்ம திமுக இருந்து அது தீமையா இருந்தா கூட, இப்போ திருமாவளவனை எங்கே வைக்கணும்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குல்ல, திருமாவளவனுடைய என்ன மாதிரி அவர் பிஹேவ் பண்ணுவார், அவர் என்ன மாதிரி முதுகுல குத்துவாருன்னு தெரிஞ்சுதான் சரி உனக்கு என்ன வேணும், ஏன் இப்படி கதற, அந்த ஆளை இங்கே அழைச்சிட்டு வா அப்படின்னு ஸ்டாலின் சொன்னோன்னே இவர் போய் பார்த்துட்டு வெளியில வந்து இத்தனைக்கும் திருமாவளவன் நீங்க வாங்கன்னு கூப்பிடல திமுகவை. அந்த மது ஒழிப்பு மாநாட்டுக்கு திமுகவை என்ன சொல்லிட்டாங்க, எங்க தரப்புல இருந்து 2 பேர் வருவாங்க, RS பாரதியும் இன்னொருத்தரும் யாரோ போய் கலந்துப்பாங்க, TK இளங்கோவனும் கலந்துப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த போராட்டத்தையே முனைமழுங்க செய்து விட்டது.
TK Elangovan
விடுதலை சிறுத்தைகள்ங்கிற கட்சியை ஒரு கட்சியா கூட கருதாம அதை வந்து தனக்கு ஒரு அடியாள் வேலை பார்க்கும் ஆளாக திமுக வைத்திருக்கின்றதோ என்று பல பேருக்கும் சந்தேகம் இருக்கு. சில பேர் எங்கிட்ட அதை பத்தியும் கேட்டாங்க. அதுலதான் பாலாஜி பார்த்தீங்கன்னா அந்த IPS officer ஒருத்தர்கிட்ட தான் பேசுவார். I am the MLA, I am the MLA, I am a public representative அப்படின்லாம் போய் சொல்லுவார். எனக்கு தெரிஞ்ச அந்த பல்புடிங்கி பல்பீர் சிங் நினைக்கிறேன் அவரு. அந்த பார்த்தா அந்த மாதிரி
பார்த்தா கண்ணாடி போட்டிருக்கிறத வச்சு நீங்க சொல்றீங்க, உண்மையிலே யாருன்னு தெரியல நமக்கு.
அது தெரியல நமக்கு. அந்த கலரு அதெல்லாம் பார்க்கும்போது அந்த பல்புடிங்கி பல்பீர் சிங்கா தான் இருக்குமோ அப்படின்னு ஒரு டவுட்டு. ஆனால் அதில் பாலாஜிக்கும் ஒரு இது வந்திருக்கும், நம்மளை கூப்பிட்டு போய் அழைச்சிட்டு போய் பல்லுகளை பிடிங்கிட போகிறான், ஏற்கனவே நமக்கு நாடக காதல் கட்ட பஞ்சாயத்து கோஷ்டின்னு அவனுக்கும் தெரிஞ்சிருக்கும், ஹிந்தி தெரியுதோ இல்லையோ, யாராவது சொல்லியிருப்பாங்க, தமிழ் புரியுதோ இல்லையோ ஹிந்திக்காரனுக்கு அப்படின்னு ஒரு டவுட்டு கூட அவருக்கும் இருந்திருக்கும். அப்புறம் அவர் அது மண்ணாடி, அதாவது அவங்க தொண்டை தண்ணி வத்த பாலாஜி கத்தினதுக்கு அப்புறம் தான் அவர் அந்த பேரிகார்டுக்கு உள்ள அழைச்சிட்டு போறாங்க. விடுதலை சிறுத்தைக்காரன்னு கதறான் ஒரு.
அது எனக்குமே அதுல என்ன வருத்தம்னா, அந்த அதிகாரிகளுக்கு கூட இவர் கூட்டணி கட்சியை சேர்ந்த எம்எல்ஏன்னு தெரியல அப்படின்னு அவர் வருத்தப்படுறாரு.
அதாவது திமுகவோட எண்ண ஓட்டத்தை மிகச்சரியா அந்த அதிகாரிகள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதை வந்து இந்த காம்பினேஷன் பாருங்க, திமுக ஒரு விஷயத்தை செயல்படுத்த முனையுது, அதுக்கு அதிகாரிகளும் அதுக்கு ஒத்து செய்வா, இதுக்கு என்ன செய்யணும், விடுதலை சிறுத்தை கட்சியை எப்படி ட்ரீட் பண்ணணும் அப்படிங்கிறத முன்னாடியே அவங்க வந்து இதை நான் பார்க்கும்போது எனக்கு இன்னொன்று என்ன ஞாபகம் வருதுன்னா, நம்ம பாரதிய ஜனதா கட்சியோட தேசிய மகளிர் அணி தலைவியாக இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் எம்எல்ஏ மரியாதைக்குரிய வானதி அவங்க தமிழக முதல்வர் ஸ்டாலினை பார்த்து ஒரு மேடையில் ஒரு மனு கொடுத்து பேசிட்டு போகும்போது பிஜேபிக்கு என்ன மரியாதை திமுக கொடுக்குது, அதே மாதிரி நம்ம ராஜா அண்ணனை எங்கே பார்த்தாலும் ஸ்டாலின் வந்து பார்த்து வணக்கம் சொல்லி ராஜா அண்ணனும் அவர்கிட்ட இயல்பாக பேசுகிறத பார்ப்போம். இந்த கனிமொழி நம்ம அண்ணாச்சி பொன் ராதாகிருஷ்ணன்லேருந்து எல்லார்ட்டையும் எப்படி இது பண்ணுவாங்கன்னு தெரியும். இந்த அளவுக்கு இருக்கும்போது நம்ம கவுன்சிலர் உமா ஆனந்தனுக்கு கூட நம்ம TKS இளங்கோவன்லேருந்து கனிமொழி அவங்க அம்மாலேருந்து ஒரு அரசியல் கருத்து திமுகவை வண்ட வண்டியா இவங்க பெண் புலி உமானந்தன் திட்டினா கூட அவங்க வந்து இவங்களுக்கு இந்த அம்மாவுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்குறாங்க. ஆனால் விடுதலை சிறுத்தை அவங்க காலிலேயே விழுந்து கிடந்தா கூட அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. உனக்கு வந்து உங்களை கேவலப்படுத்தினா இவர் தான் வருவார், RS Bharathi வருவார், உனக்கு பிளாஸ்டிக் சேர் தான், நீ வந்து பொது தொகுதியெல்லாம் நீ ஆசைப்படலாமா அப்படின்னு வன்னியரசுனா டிவியில் உட்காந்து புலம்பலாம், ஆசனவாய் வாய்க்கு வர அளவுக்கு அவர் வேணா குமுறி குமுறி இது பண்ணலாம். அதனால இதை வந்து ஒரு விதத்தில் திமுகவை நான் பாராட்டுறேன்.
இந்த சமுதாயத்துல திமுகவும் தான் கேடு விளைவிக்குது, திமுகவும் தான் இந்து மதத்தை கேவலமா பேசுது. ஆனா திமுகக்கு சற்றும் கொஞ்சம் கூட அவங்களுக்கு வந்து போட்டியில பின்தங்காம திமுக அளவுக்கு விஷம் நிறைந்த கட்சியாக, ஒரு திமுகவை பார்க்கும்போது ஒரு சாதாரண சிறிய கட்சி, ஒரு மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய கட்சி, அதனால திமுக அதை அந்த மாதிரி வச்சிருக்கு. இருந்தாலும் ஒரு பப்ளிக் ரெப்ரசன்டேட்டிவ், ஒரு பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்த அந்த கட்சின்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. அதுக்காகவாவது திமுக கொஞ்சம் கௌரவமா நடத்தியிருக்கலாங்கிறது. இதே கொஞ்சம் மாத்தி நீங்க நினைச்சு மாத்தி பாருங்க. ஒரு பிஜேபி மத்திய மந்திரியோ பிஜேபி தலைவரையோ பார்க்க இந்த மாதிரி அந்த இவர் ஷர்மிளா புருஷன் பார்க்க வரும்போது பேரிகார்டை போட்டு தடுத்து நிறுத்தியிருந்தா தமிழ் ஊடகங்கள்லாம் இன்னைக்கு எப்படி ஒப்பாரி வச்சிருப்பானேன்னு யோசிச்சு பாருங்க. பட்டியலினத்தை சகோதரர்களை அவமானப்படுத்தியதா தமிழக பாஜக? மோடி பட்டியலின மக்களுக்கு எதிரியா? அண்ணாமலை பட்டியலினத்துக்கு எதிராக செயல்படுகிறாரா? அப்படின்லாம் இன்னைக்கு விவாதம் வச்சு அவனுங்கெல்லாம் இந்த ட்ரெயின் சக்கரம் உருள்ற மாதிரி இப்படி இப்படி எல்லாம் பண்ணி இந்த மாதிரிலாம் தோசை மாவெல்லாம் அரைச்சு எல்லாம் செஞ்சிருப்பானுங்க அந்த பயலுக. இது தமிழ் ஊடகங்கள் இதை கண்டிக்குதான்னு நம்ம பார்ப்போம். இதை வேடிக்கை மட்டும் நம்ம பார்ப்போம்.